திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனியை போற்றி என்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு குரு பகவான் வக்ரகதியாக போகிற பலனை பற்றி பார்க்க போகிறோம் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வரைக்கும் ரிஷபராசியிலே குரு பகவான் ஆகிறார் ஒரு சு ஏற்கனவே ஒரு சுபருடைய வீட்டில் தான் இருக்கார் இதுவும் ஒரு சுபகிரகம் தான் அதனால் பெரிய பாதிப்புகளை குரு கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் அடுத்தது பாருங்கள் உங்கள் ஜாதகத்தை ரெண்டு கேட்டகரியே பிரிக்கணும் ஒன்று குரு வக்ரமாயிருக்கான்னு இருக்கான்னு பாருங்கள் அல்லது குரு வக்ரம் இல்லையான்னு பாருங்க இப்படி குரு வக்ரமாக இருந்தால் இந்த நான்கு மாத காலங்கள் ஒரு நல்ல விஷயங்கள் ஒரு ஜாக்பாட் மாதம் நினைக்கிறதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாமே நடக்கும் ஒருவேளை உங்க ஜாதகத்துல குரு வக்ரம் இல்லாம இருக்காரு அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்ப எதுல அப்படி இருக்கணும் அப்படின்னா குரு அப்படின்னா நகை பணம் சொத்துக்கள் பெயர் புகழ் மதிப்பு இதெல்லாம் சொல்லக்கூடியது குருதான் இந்த குரு உங்க ஜாதகத்துல வக்ரமா இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன் நகை தங்காது அதே போல பண இழப்புகள் நிறையா இருக்கும் நகை எடுத்தீங்கனாலும் ஏதாவது ஒரு அடமானத்துக்கு போகும் விற்க வேண்டியது இருக்கும் நகை போட்டாலே ஒரு பாதிப்புகள் நெகட்டிவ் நிறைய வரும் இதெல்லாம் குரு உங்க ஜாதத்தில் ஈஸியாக வக்கிற மாதிரி இருக்காரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் அதே போல குழந்தைகள் சார்ந்த ஒரு அவமானங்கள் குழந்தைகளுக்கு எது செய்ய முடியாமல் இருக்கிறது குழந்தை தடை ஏற்படுறது குழந்தை தாமதமாக பிறப்பது அது எல்லாமே வந்து உங்களுக்கு குருவினுடைய தன்மையில் வந்துரும் பரம்பரை சொத்துக்கள் இருக்காது தாத்தா பாட்டி சொத்துக்கள் சேர்த்த முடியாது எவ்வளோ பணம் வந்தாலும் தங்காது வர்றது எல்லாமே செலவாகுது விரயமாகுது அப்படிங்கிற மாதிரி அமைப்பு எல்லாமே இந்த குரு பகவான் கொடுப்பார் எங்க போனாலும் பெயர் புகழ் இருக்காது அதே போல உங்களுக்கு நீங்க யாருக்கு என்ன நல்லது செஞ்சீங்கனாலும் திருப்பி பலன் அப்படிங்கறது ஒரு துளி கூட கிடைக்காது இது வந்து உங்க ஜாதகத்துல இயற்கையாகவே குரு கெட்டிருக்கும் அப்படிங்கறது நம்ம தெரிஞ்சுக்கலாம் இல்ல அப்படின்னா உங்க ஜாதகத்துல குரு நல்லா இருக்கார் அப்படின்னு என்ன மாதிரி பலன்களை கொடுப்பார் அப்படின்னா பரம்பரை பரம்பரையாக சொத்துக்கள் சேர்த்தக்கூடியவரா இருப்பாரு ரெண்டு தலக்கட்டு மூணு தலக்கட்டுக்கு வர்ற வரைக்கும் சொத்தை சேர்த்து வச்சிருப்பாரு அதே போல நகை தங்கும் நிறைய நகை வாங்கி வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் நிறைய நகை சேர்ந்துக்கிட்டே இருக்கும் வாங்க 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 சேர்ந்துக்கிட்டே இருக்கும் குழந்தைகள்னால நல்ல ஒரு வளர்ச்சி மகிழ்ச்சி குழந்தைகளுக்கான தேவைகளை எல்லாமே பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே இந்த குருவினுடைய தன்மையில குரு உங்க ஜாதகத்தில் நல்லா இருந்தால் இதெல்லாமே நிச்சயமாக நடக்கும் இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் உங்க ஜாதத்தில் குருவினுடைய நிலை குரு நல்லா இருக்காரா நல்லா இல்லை அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க இப்போ நாம ஒரு ராசிக்கு உண்டான இந்த குரு வக்ரகதி என்ன ஆவார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் விருச்சிக ராசி விருச்சிக ராசியை பார்த்த வரைக்கும் ஆஹ் சனியினுடைய வக்கர பார்வையில தான் இருந்துட்டு இருக்கீங்க இப்போ நேரடியாக குரு பார்த்துட்டு இருந்தார் இப்ப அவரும் இப்ப ரெண்டு எப்பவுமே ஒரு சூட்சமமான விஷயம் பார்த்தீங்கன்னா குரு பார்க்கிற இடத்தை சனி பார்த்தாலும் சனி பார்க்கும் இடத்தை குரு பார்த்தாலும் அந்த நபர் ஜாதகத்திலேயே மிகப்பெரிய வளர்ச்சி அது அதிர்ஷ்டம்னு சொல்லுவோம் அந்த இடம் அதிர்ஷ்டம் அந்த நபர் அதிர்ஷ்டம் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் மூலமாக அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாமே தடை இல்லாம வரும் அப்படிங்கறது அமைப்பு இப்ப ரெண்டு கிரகங்கமே இதை பார்த்துட்டு இருக்காரு அதுவும் ரெண்டு வக்ரமாகி வேற பார்த்துட்டு இருக்கிறாரு இப்போ அந்த வக்ரமாகி பார்க்கும் பொழுது ஏன்னா சனி முதலே உங்களுக்கு வக்ரமாக இருக்கிறதுக்கு சனி பயிற்சியினுடைய வக்ரகேதி பயிற்சியை நான் கொடுத்துருக்கேன் இப்ப வேற குருவும் வக்ரமாகிறார ஏன்னா குரு அப்படின்னு சொல்லக்கூடிய உங்க ஜாதகத்துக்கு தனம் பொருளாதாரம் குடும்பம் வாக்கு உங்களுடைய குழந்தைகள் குடும்ப ஒற்றுமை இதெல்லாமே உங்க குல தெய்வம் இதெல்லாமே சொல்லக்கூடிய இடத்துல தான் இந்த குரு இருக்கார் இந்த பொசிஷன் தான் குரு இந்த பிரிவில் உங்களுக்கு கொடுக்க போகிறார் அப்படிங்கிற அமைப்பை ஜாதகத்துல இருக்கு அப்போ விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இயற்கையாகவே ரெண்டு மற்றும் அஞ்சாமதி விதியான குரு ஏழாம் இடத்துல இருக்கிறது யோகம் உங்க ஜாதகத்துல குரு வக்ரமா இருக்கான்னு பாருங்க அப்படி வக்ரமாக இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டங்களில் பண வரவு தடையில்லாத பண வரவு ஏதாவது லாயிருச்சு வெளிய பணம் கொடுத்து வராம இருக்கு நினைச்சிங்கன்னா வரும் உங்களுடைய பேச்சை ரசிச்சு கேட்பாங்க பேச்சால பெருமைப்பட வேண்டிய ஒரு காலகட்டங்கள் குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும் பொருளாதார நிலைகளும் கொஞ்சம் அதிகமாகும் அடுத்தது பாருங்க அஞ்சாம் இடத்துக்கும் அதிபதி ஆகிறதுனால அஞ்சுன்னா குழந்தை குழந்தை சார்ந்த விஷயத்துல ஒரு பெயர் புகழ் குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி பண்ண வேண்டிய ஒரு அமைப்பு அதே போல அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது குல குலதெய்வம் நிறைய பேருக்கு குலதெய்வமே தெரியாம இருக்கும் அந்த குலதெய்வம் எல்லாம் கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு காலங்கள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துருவார் குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இதெல்லாமே கிடைக்கும் அஞ்சாமடங்கு திடீர் அதிர்ஷ்டம்னு சொல்லுவோம் அப்போ திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் பண வரவு கிடைக்கும் அப்படிங்கறது சொல்லலாம் ஒரு உங்க ஜாதல குரு வக்ரம் இல்லாமல் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் இது சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் தடை தாமதங்கள் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும் பணம் வெளியே கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடாது ஜாமீன் கையிலத்துக்கு யாருக்கும் போடக்கூடாது மற்றவர்களுடைய பிரச்சனைக்கு பொறுப்பேற்க கூடாது மற்றவர்களுடைய குடும்ப விஷயத்துல போய் தலையிட்டு நீங்க மாட்டிக்க கூடாது இதெல்லாமே உங்களுக்கு திரும்பி கிடைக்கும் நீங்க நல்லதுதான் செய்ய போவீங்க ஆனா பழிபாவங்களை நீங்க ஏத்துக்க வேண்டிய சூழ்நிலைகளை கொடுத்து விடும் அப்ப பணம் வர இடம் கொஞ்சம் தடையானதுக்கு வாய்ப்பையும் கொடுத்துருவோம் பேச்சால நிறைய பிரச்சனைகள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில கொடுத்துருவார் குழந்தைகள்னால சில சில அவமானங்கள் குழந்தைகளுக்கு விஷயங்களை பூர்த்தி பண்ணாமல் உண்டான வாய்ப்புகள் ஒரு குழந்தைக்கு ஆப்ரேஷன் பண்ணுறீங்க குழந்தைக்காக ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் கவனமாகிருங்க உங்கள் ஜாதத்தில் குரு வக்ரம் விளையாடலாம் ஏதாவது ஒரு ஏமாற்றது நடக்கிறதோ அல்லது ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நீங்கள் செய்யக்கூடிய அந்த செலவுகள் அது வந்து உங்களுக்கு தடையாகிறது இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடும் அதனால் இது வந்து உங்கள் ஜாதத்தில் தசாபுத்தி கனெக்டிவிட்டி ஆகுது அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா ஓரளவுக்கு நன்மைகளை கொடுத்துடும் நல்ல தசாபுத்திகளாக இருந்தால் பொதுவாக கிரகங்களாக இருக்கக்கூடிய கிரகங்கள் வக்கிரகதியானாலும் ஆனாலும் அதுவும் சுப சுபர் வீட்டிலிருந்து குரு வக்ரமாகறது பெரிய பாதிப்புகள் இல்லை ஆனால் அசுப கிரகங்கள் வக்ரமாகறதுதான் பிரச்சனை அப்போ அசுப கிரகமாக இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு அஸ் சனியாக இருந்து வக்ரமாகும் பொழுது கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்து கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை அப்போ இந்த உங்கள் ஜாதகத்துல இந்த குருவும் வக்ரம் பொழுது கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்தணும் தசாபுர்த்தி நல்லா இருந்து ஓரளவுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருந்தால் குரு பெரிய அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்காது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு நூறு சதவீதம் சொல்றேன் வாழ்த்துக்கள் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதவிகளை சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மத்தினுடைய சரணம்